அல்லாஹ் இதனை கண்ணியப்படுத்தினாலோ அதனை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களை இந்த அவர்களுக்கு உயர் அந்தஸ்துகளை கொடுக்கின்றான் அல்லாவுடைய சொல்கிறது சொல்லுங்கள் அவுடையவர்கள் யார் அல்லாவுடைய சின்னங்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் அல்லாஹ் அதனை பெருமைப்படுத்தினான் வலுப்படுத்தினான் முதல் உரிமைகளை கொடுத்திருக்கின்றான் அதனை பற்றி நீங்களும் முதல் உரிமை பேசும் அதனை பற்றி பேசணும் என்கிறது அல்லாவுடைய கட்டளை உங்களுடைய தத்துவாவை மதிப்பதற்குத்தான் அல்லாஹ் அந்த கண்ணியமான விடயங்களை உங்களுக்கு மத்தியிலே சமர்ப்பிக்கின்றான் இன்று நானும் நீங்களும் வாழக்கூடிய அந்த கண்ணியமான ஒரு மாதம் தான் ரஜப் என்கிறது அல்லா இந்த அசுருள் உரும் என்ற கண்ணியப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்களை பற்றி பேசுகின்றார் ஒவ்வொன்றுக்கும் சிறப்பு உரிமைகள் இருக்கிறதை போல அல்லாஹ் மாதங்களிலும் சில உரிமைகளை முதலிடங்களை அவைகளுக்கு கொடுத்தான்

எந்த ஒரு எங்களுக்கு வருடத்துக்கு கேலண்டரை பனிரெண்டு மாதம் என்று அமைத்து தர இல்ல அல்லாவே வருடத்துக்கு பனிரெண்டு மாதங்கள் என்று அல்லாஹ் எவ்வளவு பூர்வீகமானவனோ பழையவனோ அதே போன்று அது பழையது பூர்வீகமானது நான் படைத்தது ஏற்படுத்தியது நிர்ணயித்தது என்கிறதனையும் சொல்லி வைத்து மின்ஹா மின்ஹாத்தும் அந்த பனிரெண்டு மாதங்களில் நாலு மாதங்கள் கண்ணியப்படுத்தப்பட்டது சங்கை படுத்தப்பட்டது மனிதர்களே அடியார்களே நீங்களும் அந்த வாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும் ஃபலார் தலிலமும் ஃபிஹிங் ஃபுசப்பும் அதிலே உங்களுடைய ஆத்மாக்களுக்கு அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் உங்களுடைய ஆத்மாக்களுக்கு தீங்கு செய்து கொள்ளாதீர்கள் அல்லா அதனை கண்ணியப்படுத்தியதை போல நான் இந்த முறையில் கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிறதனை உடன் வாக்களை அணுகி கேளுங்கள் மசிதோட தொடர்பு கொள்ளுங்கள் நல்லவர்களுடைய சபைகளே அமருங்கள் அதனை பற்றி பேசுவதற்கு நேரம் காலங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்கிறதெல்லாம் இந்த ஆயத்துக்குரிய விளக்கம் தான் அந்த நான்கு மாதம் எங்கள் எல்லோருக்கும் பாடமாக இருந்தாலும் கூட மறக்கக்கூடிய ஒரு சம்பவமாக மாறிவிட்டது தொடர்ச்சியாக அந்த நம்மை வந்து அடைகிறது என்றாலும் அந்த மாதங்களுடைய சிந்தனை கிடையாது வியாபாரத்தில் சொன்ன போய் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது ஹராமான சம்பாத்தியம் நடத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது அங்கே செஞ்ச ஹராமான காரியங்கள் சென்ற ஹராமான உறவுகள் அங்கே அல்லாவுக்கு மாற்றமான காட்சிகள் ஹராமான சிந்தனைகள் ஹராமான தொடர்புகள் என்று எதற்கும் பஞ்சம் இருக்கல்ல

وليا புது வருடம் இஸ்லாமிய வருடம் முஹர்ரம் உடைய வாதமும் வந்தது முஹர்ரம் என்றாலே சங்கை படுத்தப்பட்டது கண்ணியமாக்கப்பட்டது என்ற கருத்து அல்லாஹ் அதனை எந்த முறையில் கண்ணியப்படுத்தி இருக்கின்றான் அதனுடாக அல்லாஹுடைய வெகுமதிகளை நான் எப்படி பெறோனும் என்கிறது நானும் நீங்களும் சிந்தித்தோமா சில மாதங்கள் கழிந்து நான்காவது மாதம் ரஜகுல என்று நான் நீங்களும் வீட்டிருக்கின்றோம் இந்த

நீ வெளியிலே கொண்டு வருவான் தோர தூண் எப்படி நடந்து கொண்டீங்க எந்த முறையில செயல்பட்டீங்க இரவு எப்படி கழிந்தது பகல் எப்படி கழிந்தது ஒவ்வொன்றையும் நாம்

இந்த சந்தர்ப்பங்களை தந்து அல்லா சுவாரோதலையும் அழைக்கிறான் செவிடர்களை போல பார்த்தும் பார்க்காத குருடர்களை போல உணராத உள்ளம் கொண்டவர்களாக மனதின் முத்திரை குத்தப்பட்டவர்களாக நானும் நிகழும் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் திடீர் மரணம் வந்துவிடும் என்னை உங்களை மீட்க யாராலும் முடியாமல் போய்விடும் அங்கே பக்கத்தில் மனைவி இருந்தாலும் பக்கத்தில் எங்களுக்கு வாழ்க்கை பூராவும் உதவி செய்ய இருந்தாலும் யாராலையும் எதுவும் செய்ய முடியாது அப்படியான ஒரு நிலைமைக்கு நான்கு நிச்சயமாக முகம் கொடுப்போம் இதனால தான் இந்த மாதங்களாவது உன்னை நீ திருத்திக் கொள்

வந்துடாதே உன்னை மன்னிக்க மாட்டேன் இந்த மாதங்களிலும் கூறி காலகட்டத்துல போகக்கூடியவர்கள் கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள் என்னுடைய வாழ்க்கையை தவறை எடுத்தோம் இந்த மாதங்களிலும் ஹைபியத்தான விடயங்கள் மறைமுகமான விடயங்கள் மனிதர்களுக்கு தெரியும் என்று சிந்தனை கொண்டு சில சில விடயங்களிலே மூழ்கக்கூடியவர்கள் சிந்தனை செய்து பாருங்கள் நான் என்னுடைய ஆத்மாவுக்கு பெரும் அநியாயம் செய்து கொண்டிருக்கின்றேன் ஏனே பாவங்கள் மணியாயிருத்தான் அல்லாவுடைய சிந்தனையற்று வாழ்வது மணியாயிருத்தான் தாஜுடைய தொழுகையை நாசப்படுத்திவிட்டு செத்த பிணத்தை போல தூங்குவது மணியாயிருத்தான் அல்லாவுடைய குரானி நியாயத்துகளை உச்சரிக்க வேண்டிய நேரங்கள்ல வெறுமனே ஹராமான கீதங்களையும் அந்த பாடல்களையும் ஹராமான சட்டங்களையும் ஹராமான உறவுகளையும் நண்பர்களுடைய காலத்தை கழிக்கிறதும் அநியாயம் தான் எனினும் அல்லாஹ் என்னை உங்களை உலகத்துக்கு அனுப்பியதை வேண்டும் வெறுமனே விளையாடுவதற்கல்ல

அதுல அல்லாஹ் சுகாதாலாவுடைய பாவமற்ற அடியார்கள் மலாட்டாமார்கள் சமூகம் வளிக்கிறார்கள் உங்களை தூய்மைப்படுத்துவார்கள் உங்களுக்கான இஷ்டம் செய்வார்கள் உங்களை தூய்மை கொள்வதற்கு இந்த மாதத்துல மாபெரும் ஒரு காரணியாக அது அமையும் என்பதற்காக ஆனால் இன்றைக்கு அந்த மஜிஸ்க்கு வரக்கூடியவங்களைக் காரணம் ஏன் இந்த டிப்ல எதையும் அடையலாம் எந்த ஸ்கோலரையும் எனக்கு கைக்குள்ள வரவழைக்கலாம் ஆனாலும் அதற்கு கொளான்லையோ ஹதீஸ்லயோ நன் ஆராயமில்ல அப்படியான அறிவுக்கு அறிவு என்று சொல்லப்படுவதும் இல்லை மூலமாக ஒரு தப்பிய குணப்பாடு ஏற்பட்டு பக்கம் விரைந்து மசீதுகளோட தொடர்பு கொண்டு நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் என்றால் அதுவும் ஒரு தான் என்றாலும் அவைகளுக்கு அபரிமிதமான வாக்குறுதி எது கிடையாது மண் சலுக்கை தரை கண் எழுத்தமிசொரிய எல்மன் தரீ

அமைப்பதின் மூலமாக அதனை டச் பண்ணுவதின் மூலமாக நீங்க பெரிய இன்ஃபர்மேஷன் செலுத்திக் கொண்டவர்களாக ஆகலாம் என்றாலும் அல்லா இடத்தில் உங்களுக்கு சொருக்கத்தின் பதில் ஏசாக்கப்பட மாட்டாது என்கிறதனை மறந்துவிடக்கூடாது ஒரு மசாலா அதனை பற்றி பத்துவா எடுக்க வேண்டுமா வீட்டிலிருந்து வெளிக்கிழமை வாங்க உங்களுடைய மஸ்ஜிதுடைய மாவிடத்தில் அவரை கண்ணியப்படுத்துங்க இந்த வரக்கூடிய வழியில உங்களுக்கு மரணம் சம்பவித்தால் சொருக்கத்துடைய ஒரு வழியில் நடந்து வந்த நீங்க சொலுத்துக்கு போய்

இருந்தே தயாராகவும் இந்த அரசுடைய மாதத்துல ஹசுலத் ஹசுல் சம்மலை செல்வார்கள் ஏராளமான நோக்குகளை நோக்கி இருக்கின்றார்கள் தயாராக இருக்கின்றார்கள் கேட்டு இருக்கின்றார்கள்

மொபைல் போன் உனக்கு அண்ணாவை நெருங்குவதற்கு தடையா அதிலிருந்து தூரமாகிவிடேன் தகாத நட்பும் உனக்கு அண்ணாவை அடைவதற்கு தடையா அடிவிட்டும் நீங்கிடு அந்த நட்பை அறுத்துவிடு நீ வசிக்கும் வேடு அது வ வார்த்தத்தின் சூழலை படைப்பதற்கு தகுதி இல்லையா நீ அதற்குண்டான ஆவணங்கள் செய் அல்லது நீ அதனுடைய முசீபத்தை நீக்கிவிடவதற்கு இடம் மாறு இப்படியெல்லாம் நாங்கள் எங்களுடைய வீட்டுக்குள் இருக்கக்கூடிய உள்ளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும் அத்துடனே நாம் அதற்குண்டான சூழலை அமைப்பதுடன் அந்த சூழல்களை தேடி போக வேண்டும் மாதம் எப்படியாப்பட்டது ரெண்டு கருத்து இருக்கிறது கருத்து வேற்றுமைகளும் இருக்கிறது ரஜபுடைய மாதம் என்றான் ஹஜரத் ஹசூல் அல்லா அலைய சொல்லு அவர்கள் சஹாபாக்கள் மக்களோடு இருக்கும் பொழுது

உங்களுடைய குலம் வாழத்தை நோக்குவதை நாங்கள் அவதானிக்கின்றோம் நீங்க விரும்பக்கூடிய திருமணாவின் பக்கம் உங்களை தீர்ப்போம் அசர் தொழுகை தொழுது கொண்டிருக்கின்றார்கள் அல்லா ஜிபிரல் அலி அவர்களை அனுப்புகின்றான் நபியே உங்களுடைய முகத்தை திருப்புங்க அந்த காபத்துள்ளாவின் பக்கம் அசர் தசூல்லா அப்படியே இருந்து திரும்பினார்கள் சஹாபாக்கள் திரும்பினார்கள் அசர் தொழுகை தொழுது விட்டு போகின்றார் சஹாபி இன்னும் ஒரு மஸ்ஜிதுக்கு மஸ்ஜித் அது எதுவென்று குறிப்பிடப்படவில்லை அந்த மசிதாக்களை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர் போய் அறிவிக்கின்றார் நபி சொல்லா அலி வசல்லம் அவர்கள்

இந்த மாதம் எந்த அளவுக்கு கண்ணியப்படுத்தப்பட்டது அல்லா சுபா திசையை மாற்றி எங்களுக்கு வழிகாட்டான் இருக்குது இன்றும் கடன் எடுத்தவனுக்கு பொல்லைய போற்றுறதுக்கு தான் திட்டமே தவிர அந்த திபுலாவை அந்த மாத்திக்கொள்ள தயார் இல்லை இன்றும் அறமான பார்வை பார்த்த திரிபுலா தான் இருக்குது

மஸ்ஜித் பள்ளி மதுரசா உலமாக்கல் என்று இணைந்திருக்கும் பொழுது இந்த கோடலுக்கு என்ன நடந்திருக்குது என்று பேசும் சமுதாயமும் இருக்கிறார்கள் என்கிறதனை தான் அண்ணா சுபான் அறிவுறுத்துகின்றான் இந்த ரஜகுடைய மாதத்தினுடைய மாபெரும் கண்ணியங்கள் ஒன்று தான்

அழிக்கப்பட்ட சபருடைய மாதம் என்றெல்லாம் இப்படி இணைப்பார்கள் ஆனா இது ரசூலா இணைத்ததால் மாற்றமாக அந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்கு அந்த மாதங்கள் இருக்கக்கூடிய சில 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 அம்சங்களை வைத்து சில வார்த்தைகளை இணைத்து ஒரு யூசேஜ சொன்னிருக்கத்தான் செய்து ஒரு புழக்கம் ஒன்று ஆனாலும் ரஜபுடைய மாதத்தை பொறுத்த வரையில நபிசல்லாம் இணைத்தார்கள் ரஜபும் உள்ள ரஜப் என்றாலே அது முலர் முலர் என்றால் ஒரு கோத்திரத்தின் பேர் அந்த கோத்திரத்தின் மாதம் என்றார்கள் ரஜப் மாதத்தை முலர் கூட்டத்தினர் கண்ணியப்படுத்தியதை போல யாருமே கண்ணியப்படுத்தவில்லை அந்த அளவுக்கு அவர்களிடத்தில் உள்ளங்கள் உள்ளத்துல ரஜப்புடைய மாதத்தின் மகத்துவம் இருந்தது நபி சமுதாவுடைய அந்த புனிதமான வாயிலால் வெளியாக முலர் கோத்திரம் செய்யப்பட்டார்கள் என்றால் என்று மாதத்தோட முலர் கூட்டத்தை வேண்டப்பட்டவர்கள் புரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எங்கிரு கொஞ்சம் சிந்தனை செய்வார்கள் அதனால நாங்களும் ரஜபுடையவர்களாக ஆகிவிட வேண்டும் ராஜகுட மட்டுமல்ல வரக்கூடிய அனைத்து மாதங்களையும் எங்களுடைய பயிற்சியை எடுத்துக்கொண்டு துனியாவிலையும் ஆங்கிரிக்காவிலையும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் அதற்காக இவ்வாதத்துக்காக காலங்கள் நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் குறிப்பிடுகிறான் ஆதம்

உன்னுடைய உதவி பண்பாட்டத்திலேயும் நீ மற்றும் உண்டான பலவிதமான

உனக்கு வறுமையை உண்டாக்குவேன் நெருக்கடியில் ஆக்குவேன் கோடி கிடைத்தாலும் பல பிரச்சனைக்குள்ள சிக்கிக் கொண்டிருப்பாய் உனக்கு தலைமேல செல்வம் இருந்தாலும் அனுபவிக்க முடியாமல் நீ நஷ்டம் அடைவாய் கலங்குவாய் தயங்குவாய் உன்னுடைய நிம்மதியை நான் பறித்து விடுவேன்

யாருக்கு ஆகிரா அதிகம் கவலையுடையதா இருக்குமோ அம்லோ சதரக்க அல்லாஹ் சுபஹானஹு வதஆலா ஜான்லோ கினாஹு ஃபி கல்பி அவருடைய உள்ளத்துல செல்வத்தின் நிலவை போட்டுடுகின்றார் மேலும் ஜமலஹு ஷம்லஹு சிதரி கிடைக்க கூடிய அனைத்தை அல்லாஹ் உண்டு சேர்க்கிறான் சிதருண்டு போய்விட்டது என்னுடைய வாழ்க்கை சரித்திரம் சிதருண்டு போய்விட்டது என்னுடைய வியாபார சிந்தனைகள் சிதனுண்டு போய்விட்டது நான் ஏற்படுத்திய திட்டங்கள் செய்ய முடியல அங்க அழைக்கிறான் யாராலும் உதவி செஞ்சு கூட கரை சேர்க்க முடியல அல்லாஹ் சொல்கிறான் அவனுடைய கவலை ஆளுதாரமாக ஆக்கிக்கோ நான் உன்னை கரை சேர்க்கின்றேன் நான் உன்னை கரை சேர்க்கின்றேன் சிதல் கிடைக்கக்கூடிய ஒன்று சேர்க்கின்றேன் அவனுடைய உள்ளத்துல செல்வத்தை ஏற்படுத்திட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் மேலும் உங்க துன்யா வையர் துன்யா நீ நாடக்கூடிய அனைத்தும் அனைத்தும் சகிதவாகி உன்னுடைய பாதத்தை கேவலம் அடைந்து உன்னிடத்தில் வரும் வைக்கிறான் சகோதரர்களே அலை இந்த மாதம் அதிகமான வரலாறு புத்தகங்கள் படித்த மாதம் புனிதிக்க விண்வெளி பயணம் மீஆராஜை கே அல்லாஹ் சுபஹானு வ таஆ அவர்களை அழைத்து கொண்டு தொழுகை பரிசா வரம்ய மாதம் ஆனந்தமடையும் இந்த தொழுகையை வைத்து யார் இதில் வந்து ஆனந்தமடையிரளோ அவனொரு மூத்த நபர் அவனொரு முடூஃபிக் இது நான் சொல்லல ஏராளமான தொடான் ஹதீசுடைய ஆதாரத்தை வைத்து இந்த வார்த்தையை உச்சரிக்கிறேன் சாபாக்கள் பிறந்தார்கள் பூமியிலே

இந்த மாதத்தில் தொழுகையில் அசட்டை தனமாக இருப்பவர்களே சோம்பேறி காட்டக்கூடியவர்களே கலா செய்து தொடுப்பவர்களே நேரம் பிந்தி நிலைப்பவர்களே

சகா காலத்துல தாவியர்களுடைய காலத்துல ஏற்படுத்திய மாபெரும் வெற்றி வாகி வீசக்கூடிய விடயர்கள் எல்லாம் இந்த மாதத்துல நடந்திருக்கிறது எனவே அல்லாஹ் இதனை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் இதிலே எங்களுடைய ஆத்மாக்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்துக் கொள்ளாமல் எங்களை நேரான பாதையிலே செலுத்துவதற்கு ஒவ்வொரு கிரமும் முயற்சி ஆக அல்லா தாலா நம்முடைய இதயங்களை அவருடைய வார்த்தை திருப்புவான் திருப்புவானாக அதனை ஒளியால் நிரப்புவான் எங்களுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சியை ஒன்று பண்ணுவான் கண்ணியப்படுத்திய இந்த வாதத்தை நானும் கண்ணியப்படுத்திய கூட்டத்திலே எங்களை ஆக்கியால் உருவானாக யாரெல்லாம் உங்களுடைய நட்பேற்றை பெற்றார்களோ அவர்களுடன் நம்மையும் சேர்த்துக் கொள்வாயாக உலகத்தில் பல அட்டுமங்களும் அடியாயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றது அந்த முஸ்லிம்களுக்கு விமோசனத்தை கொடுத்த அர்ப்பு அவர்களுக்கு வாழ்வதற்கு வழியை ஏற்படுத்துவாயாக அவர்களுடைய பூமிகளை கொடுத்து அவர்கள் கொடுத்த முஸ்லிம்கள்